திரு அண்ணாமலை அவர்கள் களத்தில் இறங்கி தன்னைத்தானே சவுக்கால் அடித்துக்கொண்டு தான் எடுத்த முன்னெடுப்பின் மூலமாக நீதிமன்றத்திலும் சரி, தேசிய மகளிர் ஆணையத்திற்கும் சரி, பல்வேறு புலனாய்வு அமைப்புகளும் சரி களத்தில் இறங்கி இன்று பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜல்லிக்கட்டு போராட்டம் ஆரம்பித்த இடம் Anna university campus. I A S I P S படிப்பதற்காக தங்களை தயார் செய்து கொண்டிருந்த ஒரு இருபத்தைந்து இளைஞர்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவி கொஞ்சம் பெரிய அளவில் வந்துவிட்ட பிறகு மெரினா பீச்சில் அந்த போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். அந்த போராட்டத்தில் முதல் ஐந்து நாள்களும் நானும் சென்று கலந்து கொண்டேன். இந்த anna university இருக்கிறதே, அது மிகவும் ஆபத்தானது ஆட்சியாளர்களுக்கு. அங்கே சென்று நீங்கள் கை வைத்தால் முற்றிலும் முடிந்துவிடும். இப்போது நீங்கள் அந்த யூனிவர்சிட்டிக்குள் சென்று அங்கு உள்ள ஒரு மாணவியை கை வைத்திருக்கிறீர்கள். இந்த திருட்டு திராவிட திமுக கொள்ளையர்கள் நீங்கள் அனுபவிப்பீர்கள். உங்கள் ஆட்சி மட்டும் போகாது, உங்களை யாரையும் தப்ப விட மாட்டார்கள். நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று தமிழகத்தில் மிக அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு பொருளாக இருப்பது அண்ணா யூனிவர்சிட்டியில் நமது தமிழ் பிள்ளைகளில் ஒரு மாணவி, ஒரு குழந்தை, நான் வயதான முதியவன் என்பதால் ஒரு குழந்தை என்று சொல்லுகிறேன், பேத்தி வயது தான் இருக்கும், அதனால் குழந்தை என்று சொல்லுகிறேன். அந்த குழந்தைக்கு, அந்த மாணவிக்கு, அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட அந்த கொடுமைகளுக்கு எதிராக திரு அண்ணாமலை அவர்கள் களத்தில் இறங்கி தன்னைத்தானே சவுக்கால் அடித்துக்கொண்டு தான் எடுத்த முன்னெடுப்பின் மூலமாக நீதிமன்றத்திலும் சரி, தேசிய மகளிர் ஆணையத்திற்கும் சரி, பல்வேறு புலனாய்வு அமைப்புகளும் சரி களத்தில் இறங்கி இன்று பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நான் நமது தமிழகத்தில் நடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழாம் ஆண்டு ஜனவரி பதினாறு ஆரம்பித்து இருபத்தி மூன்று வரை நடந்த அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் பற்றி நான் அறிந்த சில உண்மைகளை உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக இந்த பதிவை செய்கிறேன். அன்பர்களே, நிறைய பேருக்கு தெரியாது, அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் ஆரம்பித்த இடம் anna university கேம்பஸ். அங்கே படித்து கொண்டிருந்த, படித்து முடித்த ஒரு இருபத்தைந்து இளைஞர்கள், குறிப்பாக ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிப்பதற்காக தங்களை தயார் செய்து கொண்டிருந்த ஒரு இருபத்தைந்து இளைஞர்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை ஆரம்பித்து அதற்காக போராட வேண்டும் என்று அவர்கள் சதா படிப்பு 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 என்று தான் இருப்பார்கள். அதுவும் அண்ணா யூனிவர்சிட்டியில் உள்ள போகிறவங்களே அவ்வளோ மெரிட்டோரியல் ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
அந்த ஸ்டூடெண்ட்ஸில் இருந்து அதுவும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த ஆஸ்பிரேஷன் உள்ளவங்க வந்து எப்போதும் படித்து கொண்டு தான் இருப்பார்கள். அவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை ஆரம்பித்து இந்த ஜல்லிக்கட்டுக்காக ஒரு பெரிய போராட்டத்தை நம்மளால் முடியுமா என்று நினைத்து அவர்களுக்குள் ஒரு விவாதம் செய்து அது கொஞ்சம் கொஞ்சமாக பரவி கொஞ்சம் பெரிய அளவில் வந்துவிட்ட பிறகு மெரினா பீச்சில் அந்த போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் நான் அப்போது வடபழனி முழுக்க முழுக்க வடபழனி, சாலிகிராமம், தசரதபுரம், காந்தி நகர் முழுக்க முழுக்க சினிமாக்காரர்கள் வாழ்ந்து வந்த அந்த இடத்தில் எல்வி பிரசாத் ரோடு, இந்த பக்கம் குமரன் காலனி, ஒரு பிரபலமான சினிமாக்காரர்கள் வாழ்கின்ற இடத்தில் நான் பணி செய்து வந்தேன். நன்றாக தெரியும் எனக்கு. அப்போது அந்த போராட்டத்தில் முதல் ஐந்து நாள்களும் நானும் சென்று கலந்து கொண்டேன் மெரினா கடற்கரையில். நான் சென்றவுடன் அந்த இளைஞர் கூட்டம் எல்லாம் இருபது வயது இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள். நான் அதில் கலந்து கொண்டவுடன் அப்பா வாங்க அப்படின்னு அழைத்து எனக்கு ஒரு அந்த மண மண்ணாலேவே ஒரு தலையணை போன்ற ஒரு மேட்டு பகுதியை உருவாக்கி ஒரு துணியையும் விரித்து தந்து நீங்கள் இதில் படுத்துக்கொள்ளுங்கள் என்பார்கள். ஏதாவது புளியதரை ஏதாவது அங்கே சப்ளைஸ் நடக்கும், அதிலிருந்து ஏதாவது வாங்கி கொண்டு தருவார்கள். அதை சாப்பிட்டு விட்டு நான் படுத்துக்கொள்வேன். இன்று அந்த பிள்ளைகள் எல்லாம் நமது பாரத தேசத்தின் பல்வேறு பகுதிகளிலும் சரி, தமிழகத்திலும் சரி, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளாக இருந்து கொண்டே இருக்கிறார்கள். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், இந்த anna university இருக்கிறதே அது மிகவும் ஆபத்தானது ஆட்சியாளர்களுக்கு. அங்கே சென்று நீங்கள் கை வைத்தால் முற்றிலும் முடிந்துவிடும், முற்றிலும் முடிந்துவிடும். இப்போது நீங்கள் அந்த யூனிவர்சிட்டிக்குள் சென்று அங்கு உள்ள ஒரு மாணவியை கை வைத்திருக்கிறீர்கள். அதன் பலனை இந்த திருட்டு திராவிட திமுக கொள்ளையர்கள் நீங்கள் அனுபவிப்பீர்கள். உங்கள் ஆட்சி மட்டும் போகாது, உங்களை யாரையும் தப்ப விட மாட்டார்கள் anna university மாணவர்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.